ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா one day trip of S மதுரையிலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒரு வழியாக மலையோட அடிவாரத்தை ரீச் பண்ணிட்டோம். அங்கே ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்கும். அந்த செக் போஸ்ட் காலைல ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். நம்ம அதுக்குள்ளே மேலே போயிட்டு ரிட்டன் கீழே வந்திருக்கணும். அந்த செக் போஸ்ட்டில் நீங்கள் எத்தனை பேர் வரீங்க, உங்கள் பைக் நம்பர் இதெல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோக்கன் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டோக்கன் நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ரிட்டன் வரப்போ அவங்க கேட்பாங்க, சொன்னால் தான் வெளியே அலோவ் பண்ணுவாங்க. இது என்னோடய ஃபஸ்ட்டு யூடியூப் வீடியோ. ஸோ இதை நான் வீடியோ எடுக்கணும்னு பிளான் பண்ணி போகல, போகிறப்ப எதாச்சும் எடுத்தது, சரி அப்லோட் பண்ணலாமேன்னு ஒரு ஐடியா. ஸோ ஏதாவது நிறை குறைகள் இருந்தால், முக்கியமாக கேமரா ஆங்கிள்லாம் ரொம்ப கேவலமாக தான் இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வரதா இருந்தால் பைக் நல்ல கண்டிஷனான பைக்கு ப்ளஸ் ஃபியூல் நல்லா ஃபில் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த மேலே மலையில் எங்கேயுமே ஃபியூல் ஸ்டேஷனே கிடையாது. சொல்லப்போனால் எந்த ஃபெசிலிட்டிஸும் அவ்வளோவா இருக்காது. ஸோ அதையும் மனசில் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் கிட்ட வரும். அப் போகிறது இங்கேருந்து உங்கள் டாப் ஸ்டேஷன் அந்த பிளேஸ் வரைக்கும் போகிறதுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். ஸோ ரிட்டன் ஒரு ஐம்பது கிலோமீட்டர், டோட்டல் ஒரு நூறு கிலோமீட்டர் ஹில் ஸ்டேஷன் மட்டுமே வரும். ஸோ போகிற வழி எல்லாம் ரொம்ப சீனிக்காக தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் ஏர்லி மார்னிங் போனதால் அவ்வளோவா டிராஃபிக் இல்லை. சொல்லப்போனால் அந்த ரோட்டில் நாங்கள் மட்டும்தான் போயிட்டுருந்தோம். ஸோ செம்ம வைபாக இருந்துச்சு. ஃபுல்லாக க்ரீன்ஸாக இருந்துச்சு. ஒரு ஹேர்பின் பெண்டில் பைக் நிப்பாட்டிட்டு அங்கே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் பைக் எடுத்துகிட்டு கிளம்புனோம். கிட்டத்தட்ட மலை ஏற ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து கிலோமீட்டருக்கு மேலே எந்த டீ கடை, எந்த ஒரு சின்ன கடை கூட இல்லை. பட் இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் நாங்கள் போன டைமில் எதுவும் ஓப்பனில் இல்லை. நீங்கள் மேகமலை வரீங்கன்னா இங்கே பெருசாக எதுவும் எதிர்பார்த்துலாம் வந்துடாதீங்க. அதாவது சைட் சீயிங் ஏதாவது ஸ்பாட் இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு வந்துடாதீங்க. ஏன்னா இது அந்த மாதிரி ஒரு இடம் கிடையாது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு தான், எந்த டைவர்ஷனும் கிடையாது. லாஸ்ட் போகிற வழியில் நீங்கள் நிறையா ஃபால்ஸ் பார்க்கலாம், சின்ன சின்ன நீர்த்தேக்கங்கள், டேம்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். நாங்கள் போகிற வழியில் கூட ஒரு சின்ன லேண்ட்ஸ்லைட் ஏற்பட்டுருந்துச்சு, நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பெருசாக ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் எதுவுமே இல்லாத ஒரு இடம் தான் மேகமலை. பட் நீங்கள் ஒரு ட்ராவல், ஒரு நேச்சர் லவ்வர்னால் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஸ்பாட் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எந்த ஒரு பெரிய ஒரு மக்கள் நெரிசல் இல்லாமல், எந்த ஒரு டிராஃபிக்கும் இல்லாமல், ஏதாவது ஏர்லி மார்னிங்காக நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் அந்த ரோட்டில் போயிட்டுருப்பீங்க. ஸோ ரசிச்சுட்டு மெதுவாக போனீங்கன்னா அது அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு.
ஸோ நீங்கள் வரதா இருந்தால் கண்டிப்பாக பைக் அல்லது காரில் வாங்க. ஏன்னா இங்கே பஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ நான் இங்கே கீழேருந்து ஏற ஆரம்பித்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோம். ஸோ இன்னும் நான் ஆள் நடமாட்டமோ அல்லது வேறு யாரையும் நான் இன்னும் பார்க்கல. ஸோ நானும் என் ஃப்ரெண்டும் தனியாக பேசிக்கிட்டே போயிட்டுருந்தோம். ஸோ இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த மலைகள்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இங்கே அனிமல்ஸ் ஸ்பாட் பண்ணலாமா? எஸ், வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நாங்கள் போனப்போ பைசன் பார்த்தோம். ஆனால் ரொம்ப க்ளோஸாலாம் பார்க்கல, கொஞ்சம் தூரத்தில் தான் பார்த்தோம். ஒரு நாலஞ்சு பைசன்ஸ் வந்து புல்வெளியில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ ஆனால் இந்த பிளேஸ் வந்து மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த பிளே இந்த இடத்துல உள்ளவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒன் டே ட்ரிப்பாக இருக்கும். நீங்கள் ஒன் டே ட்ரிப்பாக நீங்கள் மேகமலை மட்டும் வரலாம், அல்லது மேகமலை வந்துட்டு ஒரு மதியானம் போல் ரிட்டன் போய் வைகை டேம் கவர் பண்ணிட்டு அப்படியே கூட நீங்கள் போகலாம். இல்லை நீங்கள் லாங்கிலேருந்து வரீங்கன்னா நீங்கள் கொடைக்கானல் போயிட்டு லாஸ்ட்டு டேவாக நீங்கள் மேகமலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான பிளேஸ் தான், நீங்கள் எதுவும் எதிர்பார்க்காம வந்தீங்கன்னா. என்னைய கேட்டிங்கன்னா அந்த இடத்துக்கு நான் ஒரு மினி சுவிட்சர்லாந்துன்னே பேர் வைப்பேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த லேண்ட்ஸ்கேப், இங்கே உள்ள வீடு எல்லாமே. நீங்கள் போகிற வழியில் நிறையா வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கலாம், நீர்த்தேக்கம் பார்க்கலாம், ரெண்டு டேம்ஸ் இருக்குது. ஒரே ஒரு டாப் மோஸ்ட் வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது, அதான் அதான் லாஸ்ட் பாயிண்ட். இந்த ஒட்டுமொத்த மேகமலையிலே இந்த ஒரு பேட்ச், இந்த இந்த ஒரு இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பர்சனலாக. ஸோ பாருங்கள் நீங்களே, உங்களுக்கும் பிடிக்கும்.
லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த மலைகள் மேலே மேகங்கள் மிதந்து போயிட்டு இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு வேளை இதனால தான் அந்த பிளேஸ்க்கு மேகமலைன்னு பேர் வந்துச்சோ என்னமோ தெரியல. ஸோ அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் டீ குடித்தா நல்லா இருக்குமே. நானும் என் ஃப்ரெண்டும் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக டீ கடை இருக்கான்னு தேடிக்கிட்டே வந்தோம். பட் வழி எங்கும் இல்லை. கடைசியாக தான் அந்த கடைக்கு வந்தோம். அது ஒரு ஹோட்டல். காலைலேருந்து சாப்பிடல. ஸோ அங்கேயே சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நம்மளோட பைக் அங்கே ஏத்தாப்புல நிற்கிது பாருங்கள். இந்த பக்கத்தில் நிற்கிற ஹோண்டா பைக்கும் கிட்டத்தட்ட மதுரையிலேருந்து வந்தவர் தான். ஸோ மதுரையிலே அவரை நான் நோட் பண்ணேன். எனக்கு முன்னாடி ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டார் அவர். ஸோ இந்த ஹோட்டல்லேருந்து நீங்கள் ஒரு நல்ல வியூ இருக்கும். அங்கே இறங்கி நடந்து போனீங்கன்னா ஒரு டேம் ஒன்று இருக்கும். டேம்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே இருக்க ஒரே ஒரு வியூ பாயிண்ட்னா அது அந்த மகாராஜா மெட்டு வியூ பாயிண்ட் தான். அங்கே நம்ம கீழே பைக்கை பார்க் பண்ணிட்டு இந்த வழியாக மேலே நடந்து போகணும். கிட்டத்தட்ட நடந்து போனீங்கன்னா பாதி வழியிலே ஒரு செக் போஸ்ட் மாதிரி சின்னதாக இருக்கும். அங்கே பர் ஹெட்டுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குவாங்க. ஸோ அதுக்கு மேலே நம்ம நடந்து போகணும். அந்த போகிற பாதை அவ்வளோ அழகாக இருந்துச்சு, நீங்களே பார்க்கலாம். மேலே இன்னும் தாண்டி நடந்து போனோன்னா அந்த வியூ பாயிண்ட் வந்துடும். அங்கே அழகாக உட்காந்து மொத்த ஊரை ரசிக்கலாம். அப்படி பார்த்துட்ருக்கப்ப தான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணோம். தூரத்தில் ஒரு நாலஞ்சு பைசன்ஸ் சுற்றிட்டு இருந்துச்சு. ஸோ நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ அது சும்மா சாட் ஜிபிட்டியில் போட்டு எடுத்தது, ஒரு கிளிக் பைட்டுக்காண்டி தான் வச்சேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ மேலே நின்று ரசிச்சுட்டு பார்த்தா லெஃப்ட் சைடு ஒரு பாதை ஒன்று போச்சு. சரி ஓகே, அதில் நாலு பேர் போயிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போய் பார்க்கலாமே அப்படின்னு போனோம்.
ஸோ அப்போ தான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். தூரத்தில் ஒரு பாறையில் ஒருத்தர் நின்று என்னமோ யோசிச்சுட்டு இருந்தார். சரி, அவர் நிற்கிற பிளேஸ்க்கு நம்மளும் போகலாமேன்னு கிளம்பி போனோம். ஆனால் போகிற வழியில் ஒரு பாழடைஞ்ச ஒரு பழைய பில்டிங் ஒன்று இருந்துச்சு. என்னடா அப்படின்ட்டு போய் பக்கத்தில் பார்க்குறதா தெரிஞ்சிச்சு. அது ஒரு கோயில், பாதியிலே கட்டிட்டு ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. என்ன ரீசன் தெரில. ஸோ பக்கத்தில் போனதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா அது ஒரு முருகர் கோயில். ஸோ உள்ளே போய் பார்த்தோம், நானும் என் ஃப்ரெண்டும் பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு சைடில் ஒரு பாதை போச்சு. சரி, என்னன்னு போய் பார்க்கலாமேன்ட்டு போனோம். போனால் பின்னாடி ஒரு வீடு ஒன்று இருந்துச்சு. அந்த வீட்டு செவத்தில் வெளியாட்கள் உள்ளே அனு அனுமதி கிடையாதுன்னு எழுதியிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் அந்த பர்சன் என்னன்னு அவரை போய் பார்க்கணுமே நாங்கள் அவருக்கு சைடு போய் பார்த்தோம். ஸோ அப்போ தான் அவர் சொன்னார், தம்பி நான் போலீஸ் இங்கே தான் ஒர்க் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்த அந்த இடம் வந்து கண்ட்ரோல் ரூம் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர்கிட்ட உட்காந்து பேசிட்டு இந்த இடத்த பற்றி கேட்டோம். சொன்னார், இங்கே தம்பி இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, அதை அவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க, பட் ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னாரு. ஸோ நீங்கள் இந்த பார்க்குற அந்த இடத்துல ஏற்கனவே அவர் புலியை பார்த்ததாகவும் சொன்னார். ஸோ நாங்கள் தேடி பார்த்தோம், எங்கள் கண்ணுக்கும் ஒன்றும் கிடைக்கல. அவர்கிட்ட கேட்டோம், என்னென்ன விலங்கெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு கேட்டோம். புலி பார்த்துருக்கேன்னு சொன்னார். அப்புறம் அந்த கருஞ்சிறுத்தையும் பார்த்துருக்கேன்னு சொன்னார். ஸோ அங்கேருந்து பார்க்க மேகங்கள் பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. டைம் லாப்ஸ்லாம் போட்டுட்டு கடைசியில் அங்கே ரெண்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போனோம். இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களை நோக்கி ஒரு மழை வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், மழை பெஞ்சிச்சு. ஸோ ஓகே, அப்படியே அங்கேருந்து அந்த டெட் எண்ட் பாயிண்ட்டுக்கு போயிட்டு பார்த்தா அங்கே ஒரு சின்ன கோயில் இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு ரிட்டன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பெரிய மழை ஒன்றும் பெய்யலை, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அந்த டெட் எண்டே போய் எட்டி பார்த்துட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம். ஸோ ரிட்டன் வர்றப்ப அந்த சாரை பார்த்து பேசிட்டு அவரோட பேரை கேட்டுட்டு அப்படியே வந்துட்டோம்.
கீழே போய் ஒரு டீ குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாமேட்டு போனால் அங்கே ஒரு செக் போஸ்ட் இருந்துச்சு. அந்த செக் போஸ்ட்டில் நின்னவங்ககிட்ட கேட்டப்போ பைக் இன்னும் படி கீழே போய் சார்கிட்ட கேட்டு பாருங்கள், மேபி அவங்கள அலோவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். போகிற வழியில் பார்த்தோன்னா இந்த டீ பிளான்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இந்த மேகமலையில் மெஜாரிட்டி நார்த் இந்தியன்ஸ் நிறையா பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அதை நோட் பண்ணேன். ஸோ அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உள்ளே போனோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி உள்ளே போனாங்க. ஆனால் அவங்க கூட ஒரு கைடு ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர் உள்ள சார்கிட்ட பர்மிஷன் கேட்டு அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போனார். சரி ஓகே நம்மளும் போனால் விடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நானும் என் ஃப்ரெண்டு உள்ளே போனோம். ஆனால் உள்ளே போனதும் அந்த சார் எங்களை பார்த்து, தம்பி இங்கெல்லாம் அலோட் பண்ண மாட்டாங்க, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நானும் என் ஃப்ரெண்டு ரிட்டன் வந்து இந்த லேக்கில் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ தான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணோம். ஒரு விசித்திரமான ஒரு செடி ஒன்று இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நான் என் லைஃப்பில் இதை பார்த்தது கூட இல்லை, நீங்களே பாருங்கள். ஸோ பார்த்தா எனக்கு பார்த்தா ஒரு குட்டி வாட்டர் மெலன் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இது என்னன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. அப்புறம் அங்கேருந்து பைக் ரிட்டன் எடுத்து நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வர்ற வழியில் இன்னொரு ஒரு அழகான லொக்கேஷன் இருந்துச்சு. சரி அங்கே அங்கே இறங்கி உள்ளே போய் பார்க்கலாம் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் ஓரமாக நிப்பாட்டிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் கீழே இறங்கி போனோம். ஸோ அந்த பிளேஸ் ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. ஒரு சின்ன லேக் மாதிரி. அங்கே கொஞ்ச நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ரிட்டன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ எதுவும் குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கங்க, ஏன்னா இதுதான் என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அதை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நன்றி.